Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
அப்போஸ்தலனாகிய பவுல் பர்னபாவை கூட்டிக் கொண்டு தீத்து என்னப்பட்டவனையும் கூட்டிக் கொண்டு, அவன் ஒரு புறஜாதியான், யூத மக்களைப் போல விருத்த சேதனம் பண்ணப்படாதவன், அவன் ஒரு டெஸ்ட் கேஸை கொண்டாடுறார். எருசலேமில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்குறதுக்கு, இவனை விருத்த சேதனம் பண்ணணும்னு சொல்கிறாங்களா அப்படின்னு பார்க்குறதுக்கு. ஏன்னா ஒரு பெரிய சர்ச்சை போய் கொண்டிருக்கிறது. விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கும் விருத்த சேதனம் வேணான்னு சொல்கிறவர்களுக்கும் இடையே ஒரு பெரிய சர்ச்சை எங்கே போயிட்டுருக்கு. பவுல் என்ன சொல்கிறாரு, விருத்த சேதனம் இப்போ தேவையில்லை அப்படின்றார். இயேசுவை விசுவாசித்தா போதும், அதான் ரட்சிப்புன்றார். கலாத்தியருக்கு எழுதும்போது என்னத்துக்கு எழுதுறாரு, அங்கே இந்த ஆளுங்க குழப்படி பேர் வழிங்க இருக்காங்க பாருங்கள், விருத்த சேதனம் பண்ணணும், இந்த செரிமோனியல் லாஸ், சடங்காச்சார சட்டத்திட்டங்களை ஒரு மனுஷன் பின்பற்றி ஆகணும், வேறு எதுலேருந்து வந்தான்னா, யூத மார்க்கத்துக்கு வெளியே இருந்து வந்தான்னா அதை பின்பற்றி முதல்ல யூதனாய் அப்புறம் தான் கிறிஸ்தவன் ஆக முடியும்னு சொல்கிறாங்க இல்லையா? அவங்க வந்து இவரை தப்பு நிரூபிக்கிறதுக்காக என்ன சொல்கிறாங்க, இவர் ஒரிஜினல் அப்பாஸ்தல் கிடையாதுயா, இவர் ஒரிஜினல் அப்போஸ்தலன் கிடையாது, பேதுரு யோவான் போன்றவர்கள் தான் இயேசுவோடையே இருந்தவங்க, நாங்கள் அந்த சபையிலேருந்து வர்றோம், எருசலேம் சபையிலேருந்து, நாங்கள் வந்து அந்த ஒரிஜினல் ஆளுகிட்ட கற்றுக்கிட்டவங்க, அவங்க எங்களுக்கு கரெக்டாக கற்றுக் கொடுத்துருக்காங்க. பவுல் சொல்கிறது கரெக்டு, இயேசுவை நீ ஏற்றுக்கொள்ளணும், ஆனால் அவர் உன்னை பாதி வழியில் தான் நடத்த முடியும், மீதி வழி நாங்கள் தான் உன்னை கொண்டு போய் விட முடியும் கடைசி வரைக்கும். மீதி வழி என்னன்னா நாங்கள் சொல்கிறது நீ கடைபிடி, இந்த ஆள் போதாது, இவர் நடுவில் வந்தவர், இவருக்கு பாதி தான் தெரியும், எங்களுக்கு தான் முழுசாக தெரியும், ஏன்னா நாங்கள் அந்த ஒரிஜினல் அப்போஸ்தலர்கிட்டேருந்து வர்றோம், இவர் ஒரிஜினல் அப்போஸ்தலர் கிடையாதுன்றாங்க. சுவிசேஷம் வந்து நான் போய் பேதுருகிட்ட கற்றுக்கல, யோவான்கிட்ட கற்றுக்கல, பேதுரு யோவான்லாம் ஒரிஜினல் அப்போஸ்தலர்ஸ். ஏன்? அவர்கள் வந்து இயேசுவினிடத்திலிருந்தே கற்றுக்கொண்டார்கள், இயேசுவே அவர்களுக்கு போதிச்சார், அவருடைய சீஷராக இருந்தாருங்க. இவர் சொல்றார், நானும் இயேசுவினிடத்திலிருந்து தான் கற்றுக்கிட்டு வந்தேன், அதுக்கு தான் அரபி தேசத்துக்கு போனேன், நானும் அங்கேருந்து தான் கற்றுக்கிட்டு வர்றேன். பிறகு தர்சு பட்டணத்தில் நாட்களை செலவழித்தா பத்து வருஷம் கிட்டத்தட்ட மெயினாக இந்த வேலை தான் நடந்துகிட்டு இருக்குது. அது ஒரு இயர்ஸ் ஆஃப் அப்ஸ்கியூரிட்டி. அவர் என்ன பண்ணாருன்றதுக்கு ஒன்றும் அத்தாட்சியே கிடையாது எங்கேயுமே. ஒரே ஒரு சம்பவம் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ எனக்கு அந்த சுவிசேஷம் வந்து மனுஷனால் பெறவும் இல்லை, மனுஷனால் கற்றதும் இல்லை, இயேசு கிறிஸ்துவே அதை எனக்கு வெளிப்படுத்தினார் அப்படின்னு பன்னெண்டாம் வசனத்தில் சொல்கிறார், முதலாம் அதிகாரம். சரி, அப்போ நானும் ஒரிஜினல் அப்பாஸ்தலன் மாதிரி தான் அப்படின்றத சொல்லிட்டாரு. இப்போ இந்த பிரச்சனையை டீல் பண்ணுறதுக்காக எருசலேம் பட்டணத்துக்கு வந்திருக்கிறார். இந்த வசனத்தை கொஞ்சம் வாசிக்கிறேன், ஏன்னா அது நல்லது உங்களுக்கு. இதில் ரெண்டாம் அதிகாரத்தில் ஆறாம் வசனத்திலேருந்து வாசிக்கிறேன் பாருங்கள், பதினாலாம் வசனம் வரைக்கும். அந்த எருசலேமுக்கு வந்த ட்ரிப்பை பற்றி முதல் வசனத்திலிருந்தே ஆரம்பிக்கிறார். பதினாலு வருஷம் சென்ற பின் நான் தீத்துவை கூட்டிக் கொண்டு பர்னபாவுடனே கூட மறுபடியும் எருசலேமுக்கு போனேன்றார். அங்கே ஆரம்பித்து ஆறாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன், கொஞ்சம் சுருக்கமாக வாசிக்கிறதுக்காக. அல்லாமலும் எண்ணிக்கை உள்ளவர்களாக இருந்தவர்கள், அதாவது ரொம்ப முக்கியஸ்தர்களாக இருந்த அப்போஸ்தலர்கள் யாக்கோபு, யோவான், பேதுரு போன்றவர்கள் எனக்கு ஒன்றும் போதிக்கவில்லை. அதாவது அவர்கள்ட்டேருந்து நான் ஒன்றும் புதுசாக கேட்கவில்லை அப்படின்றார். எதுக்கு அது சொல்கிறார்? அவர்கள் எனக்கு ஒன்றும் போதிக்கவில்லை என்றார். ஆங்கிலத்தில் ரொம்ப நல்லா வருது பாருங்க, they added nothing to me அப்படின்றார். அதாவது பவுல் சரி நீ இதெல்லாம் பிரசங்கம் பண்ணீர்னு சொல்கிறீரு, புறஜாதியாரெல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டாங்க உங்களுடைய ஊழியத்தில்னு சொல்கிறீரு, ஆனால் இது இதெல்லாம் கொஞ்சம் சேர்க்கணும், நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டீங்க, நீங்கள் உங்கள் சுவிசேஷம் அரைகுறையாக இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சேர்த்துக்குங்கன்னு அவங்க ஒன்றும் சொல்லலை எனக்குன்றார். They added nothing to me சொல்கிறாரு. எனக்கு ஒன்றும் போதிக்கவில்லை. அவர்கள் எண்ணிக்கை உள்ளவர்களாக இருந்தவர்கள் எனக்கு ஒன்றும் போதிக்கவில்லை. அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. தேவன் மனுஷரிடத்தில் பாரபட்சம் உள்ளவர் அல்லவே. அதுவும் இல்லாமல் விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு அப்போஸ்தலனாக இருக்கும்படி பேதுருவை பலப்படுத்தினவர் புறஜாதிகளுக்கு அப்போஸ்தலனாக இருக்கும்படி என்னையும் பலப்படுத்தினபடியால் விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்க முடியும். விருத்த சேதனம் உள்ளவர்கள்னா யூதர்களுக்கு பிரசங்கிக்கும்படி பேதுருவுக்கு கையளிக்கப்பட்டது போல விருத்த சேதனம் இல்லாதவர்களுக்கு பிரசங்கிக்கும்படி அது எனக்கு கையளிக்கப்பட்டது என்று அவர்கள் கண்டு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த ஆளை கர்த்தர் புறஜாதிகள் மத்தியில் பிரசங்கம் பண்ணுறதுக்காகவே தெரிந்து கொண்டிருக்கிறார். அதனால தான் இந்த இந்த ஆளுக்கு அவ்வளோ ஒரு பெரிய வெளிப்பாட்டை கொடுத்து இவருக்கு இப்பேற்பட்ட ஒரு ஞானத்தை கொடுத்துருக்காருலாம் தெரியுது அவங்களுக்கு. எனக்கு அளிக்கப்பட்ட கிருபை அறிந்தபோது தூண்களாக எண்ணப்பட்ட யாக்கோபும் கேபாவும், கேபான பேதுரு, யோவானும் தாங்கள் விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கும் நாங்கள் புறஜாதிகளுக்கும் பிரசங்கிக்கும்படி அந்யோன்ய ஐக்கியத்திற்கு அடையாளமாக எனக்கும் பர்னபாவுக்கும் வலது கை கொடுத்து, என் கையை ஷேக் பண்ணி நல்லா தான் போதிக்கிறேன், கரெக்டாக தான் போதிக்கிறேன், ஒன்றும் சேர்க்க வேண்டியதில்லை கழிக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி நான் பிரசங்கம் பண்ணுறது சரிதான் எனக்கு கன்ஃபார்ம் பண்ணாங்கன்றாரு. கை கொடுத்து தரித்திரரை நினைத்து கொள்ளும்படிக்கு மாத்திரம் சொன்னார்கள். அப்படி செய்யும்படிக்கு அதற்கு முன்னமே நானும் கருத்துள்ளவனாய் இருந்தேன். மேலும் பேதுரு வேற ஒன்றும் எனக்கு போதிக்கலன்றார். ஒன்றும் இல்லை, எங்கள் எருசலேமில் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க பொருளாதாரத்தில், நீங்கள் புறஜாதிகள் மத்தியில் ஊழியம் செய்கிறீங்க, கொஞ்சம் நல்ல நிலையில் இருக்காங்க, அவங்க மூலமாக இந்த ஏழைகளுக்கு வேண்டிய உதவிகளை கொஞ்சம் செய்யுங்க அப்படின்னு கேட்டாங்க. வேற ஒன்றும் எனக்கு அவங்க சொல்லலைன்றார். மேலும் பேதுரு அந்தியோகியா வந்தபோது அவன் மேல் குற்றம் சுமந்ததினால் நான் முகமுகமாய் அவனோட எதிர்த்தேன். எப்படி எனில், யாக்கோபினிடத்திலிருந்து சிலர் வருகிறதுக்கு முன்னே அவன் புறஜாதிகளுடனே சாப்பிட்டான். அவர்கள் வந்தபோதோ விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு பயந்து விலகி பிரிந்தான். மற்ற யூதரும் அவனுடனே கூட மாயம் பண்ணினார்கள். பேதுருவே அப்படி நடந்து கொள்ளும்போது மற்ற யூதர்கள் சும்மா இருப்பாங்களா? அவங்களும் அவரோட சேர்ந்துட்டாங்க. ஏன்னா பெரிய ஆள் இவர் பேதுரு, ஒரிஜினல் அப்பாஸ்தலன்றாரு. இவரே வந்து இந்த விருத்த சேதனம் உள்ளவர்களை பார்த்த உடனே மூலமாக அவங்கள்ட்ட இருந்து நகர்ந்துடுறாரு. ஏன்னா புறஜாதியோட உட்காந்து சாப்பிடக்கூடாதுன்னெல்லாம் யூத மார்க்கத்தில் இருக்குது. அந்த யூதன் மாதிரி பிஹேவ் பண்ணுறாரு. இப்போது கிறிஸ்தவன் மாதிரி பிஹேவ் பண்ணல பாருங்க, தன்னை நகர்த்திக்கிறார் அந்த பக்கம். மற்றவர்களும் அவரை ஃபாலோ பண்ணி அதே மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
மற்ற யூதரும் அவருடனே மாயம் பண்ணினார்கள், ஹிப்போக்ரிட்டிக்கலாக நடந்துக்கிட்டாங்கன்றார். அவர்களுடைய மாயத்தினாலே, ஹிப்போக்ரஸினால பர்னபாவும் இழுப்புண்டான். இவர் கூட இருந்த பர்னபா அவரும் வந்து அதில் இழுக்கப்பட்டு போயிட்டான். அவனும் அதே மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இப்படி அவர்கள் சுவிசேஷன் சத்தியத்துக்கு ஏற்றபடி சரியாய் நடவாததை நான் கண்டபோது எல்லாருக்கும் முன்பாக நான் பேதுருவை நோக்கி சொன்னது என்னவென்றால், யூதனாயிருக்கிற நீர் யூதர் முறைமையாக நடவாமல் புறஜாதியர் முறைமையாக நடந்து கொண்டிருக்க, புறஜாதியரை யூதர் முறைமையாக நடக்கும்படி நீர் எப்படி கட்டாயம் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாரு. சரி, அதுக்கு நம்ம பிறகு வருவோம். முதல்ல இந்த எருசலேமுக்கு போன கதையை பார்ப்போம். எருசலேம் எதுக்கு போனார்? எருசலேமுக்கு போன கதையே ஒரு பெரிய கதை பாருங்கள். அது ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவம், ஒரு மகத்தான ஒரு சம்பவம் என்று சொல்லலாம். ஏன் அது மகத்தான சம்பவம்ன்றேன் பாருங்க. லூக்கா வந்து லூக்கா எழுதின சுவிசேஷத்தை அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எழுதுகிறார். ஆனால் லூக்கா வந்து பவுலோடு கூட ஊழியம் செய்தவர். அவருடைய போதனைகளை கேட்டு தான் இந்த லூக்கா எழுதின சுவிசேஷத்தையும் இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கையில் சபையினுடைய சரித்திரத்தையும் அவர் எழுதுகிறாருன்றாங்க. அப்போ பவுலுடைய கண்ணோட்டத்தை பார்க்கணுன்னா லூக்காவையும் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளையும் வாசிக்கலாம். அது பவுல் எழுதினதை வாசித்தா மாதிரி அப்படிங்கிறாங்க. அதே போல் மார்க்கு பாரம்பரியம் என்ன சொல்லுகிறது? மார்க்கு பேதுருடைய கம்பானியன், அவரோடு கூட ஊழியம் செய்தவர். அவர் பேதுருடைய பிரசங்கத்தெல்லாம் கேட்டு தான் மார்க் எழுதின சுவிசேஷத்தை எழுதியிருக்கிறார். அங்கே சொல்கிற இயேசுடைய போதனைகள், அற்புதங்கள் எல்லாம் வந்து எங்கேருந்து வந்தது? பேதுரு பிரசங்கம் பண்ணுறதை கேட்டு அதை எழுதி வச்சிருக்கிறார்ன்றாங்க. சரி, இப்போ லூக்கா வந்து பவுலுடைய போதனையை வெளிப்படுத்துகிறார், மார்க் வந்து பேதுருடைய போதனையை வெளிப்படுத்துகிறாருன்னா, இப்போ யார் யாரெல்லாம் கூடுறது எருசலேமில், யாரெல்லாம் சந்திக்கிறது? பவுல் அங்கே போகிறாரு. யாரை போய் சந்திக்க போகிறாரு? க்ளீனாக சொல்லியிருக்குது. யாக்கோபு, கேபா, பேதுரு, அப்புறம் யோவான், இந்த மூன்று பேரையும் சந்திக்க போகிறாரு. இந்த மூன்று பேர் ப்ளஸ் பவுல் நாலு பேர். இந்த நாலு பேரையும் வச்சிங்கன்னா எங்கேயாவது இந்த புதிய ஏற்பாட்டு முழுவதையும் எழுதின ஆட்கள் அங்கே இருக்கிறாங்க. எக்ஸப்ட் ரெண்டே ரெண்டு ஆள் தான் இல்லை. யாருன்னா மத்தேயு சுவிசேஷம் எழுதினவரும் எபிரேயர் நிருபத்தை எழுதினவர் மட்டும்தான் அங்கே இல்லை. மீதி மொத்த புதிய ஏற்பாட்டை எழுதினவங்க இந்த நாலு பேருக்குள்ள அடங்கியாச்சு. பவுல், பேதுரு, யாக்கோபு, யோவான், இவங்க தான் புதிய ஏற்பாட்டை எழுதியிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு பேர் தான் மிஸ்ஸிங்க. அப்போ ஒரு காரியத்துக்கு நியாயம் சொல்ல வேணும் என்று சொன்னால், தீர்ப்பு சொல்லணும்னா, ஒரு உபதேச விவகாரத்தில் சர்ச்சை உண்டாகும் போது இது எது சரின்னு, எந்த சுவிசேஷம் சரி, பவுல் பிரசங்கிக்கிறது சரியா அல்லது இந்த கிரியின் மார்க்கத்தை பிரசங்கிக்கிறவர்கள் சரியா அப்படின்னு தீர்ப்பு சொல்லணும்னா இதை விட ஒரு பெட்டர் சுப்ரீம் கோர்ட் பேனல் உங்களுக்கு கிடைக்காது.
அதனால தான் இது ரொம்ப மகத்தான ஒரு சம்பவம். இதை விட ஒரு பெரிய பேனல் உங்களுக்கு கிடைக்காது. பெரிய ஆளுங்க இவங்க தான் புதிய ஏற்பாட்டையே எழுதினவங்க. இவங்க நாலு பேரும் தீர்ப்பு சொல்ல போகிறாங்க. இவங்க நாலு பேரும் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வரப்பாங்க, யார் சொன்னது கரெக்டுன்னு. அப்படி தீர்ப்புக்கு வந்து தான் பவுல் சொன்னது கரெக்டுன்னு அங்கே தீர்ப்பு ஆகிறது. பவுல் பிரசங்கம் பண்ணுகிற கிருபையின் சுவிசேஷம், கிரியையின் சுவிசேஷம் இல்லை, சுவிசேஷமே ஒரு கிருபையின் செய்தி, அதுதான் கரெக்டுங்கிறத அவர்கள் உறுதிப்படுத்துகிறார்கள். அப்போ இது ஒரு மகத்தான ஒரு காரியம். இந்த விருத்த சேதனத்தையும் செரிமோனியல் லாஸை பின்பற்றணும்னு போதிக்கிறவர்களும் பெரிய பாதிப்பை உண்டு பண்ணிட்டார்கள். உண்டு பண்ணி சபையே அதன் மூலமாக அங்கே பெரிய சர்ச்சையில் போய்கிட்டு இருக்குது. ஏன் அப்படி உண்டு பண்ணாங்கன்னா, ஏன் அந்த செரிமோனியல் லாஸை இன்சிஸ்ட் பண்ணுறாங்க, அதை ச கடைபிடிக்கணுன்றாங்க? ஏன் விருத்த சேதனம் பண்ண, அதை பண்ணு, கையை கழுவு காலை கழுவுன்னு இந்த பழைய ஏற்பாட்டு இதை கொண்டாந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பவுல் சொல்கிறார், அதுக்கெல்லாம் அர்த்தமே இல்லை, இதில் இது பண்ணவே கூடாதுன்றார். ஏன் இவர் பண்ணக்கூடாதுன்றாரு, அவங்க பண்ணணுன்றாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, எப்படி பவுல் பண்ணக்கூடாதுன்னலாம், மாரல் லாஸ் பத்து கற்பனையெல்லாம் பண்ணணுன்றாரு, அதன்படி கடைபிடிக்கணுன்றார் பவுல். ஏன் இந்த செரிமோனியல் லாஸை கடைபிடிக்க கூடாதுன்றாரு? இது என்ன யாரோ ரபி எழுதுனதுலேருந்து நாங்கள் எடுத்தோம், இது வந்து மோசேனுடைய புஸ்தகங்கள்லேருந்து வருது. யாத்ராம், லேவியராம், எண்ணாகமம், உபாகமம் இந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டிருக்கிறது தானே, வேத வசனத்தின் ஒரு பகுதி தானே. வேத வசனத்தின் ஒரு பகுதியை பின்பற்றணுன்றாரு, இன்னொரு பகுதியை பின்பற்ற வேண்டியதில்லைன்றாரு. அப்படி எப்படி சொல்ல முடியும், இவர் போதனை சரியில்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. இவர் என்ன சொல்கிறாரு, நான் ஏன் இதை இன்றைக்கு அதை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லைங்கிற காரணத்தை நீங்கள் உணர வேண்டும், அதை வெளிப்பாட்டை நீங்கள் பெற வேணுன்றாரு. ஏன் வேணான்றேன், அது இதை தூக்கி எறிஞ்சிருங்கன்னு நான் சொல்லலைன்றாரு. ஏன் வேணான்றாரு? ஏன் வேணான்றாருன்னா, இந்த செரிமோனியல் லாஸ், சடங்காச்சார சட்டத்திட்டங்கள் என்பது அதுக்கு இன்னொரு பேர் வந்து கிளீன் லாஸ். ஏன் அந்த கிளீன் லாஸ் கொடுக்கப்பட்டது? அது ஒரு நோக்கத்துக்காக, ஒரு காரியத்தை போதிக்கிறதுக்காக. நிறைய கிளீன் லாஸ், நூற்றுக்கணக்கான சட்டங்கள், அதை யாரும் ஃபாலோ பண்ணவே முடியாது பாருங்க. தொட்டா அசுத்தம், உட்காந்தா அசுத்தம், இப்படி திரும்பினா அசுத்தம், அப்படி திரும்பினா எல்லாமே அசுத்தம். ஏன்னா நீ அசுத்தன் அசுத்தன் அசுத்தன்னு போட்டு மனுஷன் அசுத்தமாக இருக்கிறான், தேவனத்தில் வர முடியாது என்பதை அவனுக்கு நிரூபிக்கும்படியாக, அவனுக்கு உணர்த்தும்படியாக இந்த கிளீன் லாஸ் சொல்லப்பட்டது. அப்போ அசுத்தம்னா எப்படி கடவுளுடைய பிரசனத்தில் வர்றது, எப்படி கர்த்தரை வந்து ஆராதிக்கிறது, அதுக்கு நீ பரிசுத்தன் ஆகணும். அதை எப்படி பண்ணுறது? அதுக்கு ஒரு ஆட்டுக்குட்டி, அதுக்கும் செரிமோனியல் லா தான். அதுக்கு ஒரு ஆட்டுக்குட்டி, அதனுடைய ரத்தத்தை சிந்தி இங்கே தெளிக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும். அதுக்கு வழிமுறையும் இருக்குது. ஒன்று, இவன் பாவி, இவன் வந்து தகுதியற்றவன்றதை சொல்கிறதுக்காக, இன்னொன்று அதுக்கு நிவாரணம் என்னன்னு சொல்கிறதுக்காக. இதுக்கு தான் செரிமோனியல் லாஸ் கொடுக்கப்பட்டது. அதை கவனிங்க, இதுதான் நோக்கம்.
இந்த செர்மோனியல் லாஸ் வந்து ஒரு மனுஷனை கடவுள்கிட்ட கொண்டாந்து சேர்த்துறதுக்காக அல்ல, அவனுக்கு சில போதனைகளை கொடுக்கும்படியாக. அதாவது மனுஷன் பாவியாக இருக்கிறான், இது வந்து வெறும் கையை கழுவுனா பத்தாதுங்க, உள்ளத்தை கழுவணும், உள்ளத்தில் இருக்கிற பாவத்தை கழுவணும். அதை பற்றியது இது. அதை எப்படி போதிக்கிறது இவனுக்கு? இவன் கத்திரத்தில் வர்றதுக்கு தகுதி இல்லைன்னு சொ எப்படி சொல்கிறது அவனுக்கு? அதுக்காக இது கொடுக்கப்பட்டது. தினந்தோறும் அசுத்த அசுத்தன்னு தன்னை உணர்கிறான். எப்படி பரிசுத்தமாகணும்னு அவனுக்கு விளங்கு. தினந்தோறும் காலையில் ஒரு பலி, சாயந்தரம் ஒரு பலின்னு செலுத்திட்டு இருக்கிறாங்க ஜனங்க. ஏன்னா அவருடைய பாவம் எப்படி திரும்பினாலும் பாவம். ஏன் அது அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது? இவர்கள் பாவிகள் என்றும் அந்த பாவத்துக்கு ஒரு நிவாரணம் இருக்குதுங்கிறதையும் போதிக்கிறதுக்காக கொடுக்கப்பட்டது. இது அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வந்தா, பழைய ஏற்பாட்டு முழுக்க ஃபாலோ பண்ணிட்டே வந்தா, இயேசு வரும்போது இவர் ஏன் வந்தார்னு விளங்கும். அவர் தான் இதனுடைய நிறைவேறுதல் என்று விளங்கும். அதுக்கு தான் இது கொடுக்கப்பட்டது. இப்போ இயேசு வந்துட்டாரு. பவுல் வந்து இயேசுவை சந்திச்சிட்டாரு. பவுலுக்கு ஒரு வெளிப்பாடு கொடுக்கப்பட்டது. இந்த இயேசு தான் இந்த செரிமோனியல் லாஸினுடைய நிறைவேறுதலாக இருக்கிறாரு அப்படிங்கிறது விளங்கிடுச்சு. நல்லா விளங்கிட்டு அதனால தான் அவர் இனிமே விருத்த சேதனம் பண்ண வேண்டியது அவசியம் இல்லைன்றாரு. இனிமே இந்த கையை கழுவு கால கழுவு பிஸ்னஸ் தேவையில்லைங்கிறாரு. ஏன்னா அதெல்லாம் எனக்கு வந்து இயேசு என்னுடைய பாவங்களை எப்படி கழுவ போகிறாரு, என்ன தேவனத்தில் எப்படி கொண்டு வந்து சேர்க்க போகிறாரு, என்ன தகுதி உள்ளவனா எப்படி மாற்ற போகிறார் என்பதை போதிப்பதற்காக, நான் பாவி என்பதையும் எனக்கு ஒரு ரட்சகர் தேவை என்பதையும் போதிக்கிறதுக்காக கொடுக்கப்பட்டது. இப்போ இயேசு வந்து அதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டதுனால நான் அதை செய்ய வேண்டியதில்லை, அதை பிடிச்சிட்டு இருக்கக்கூடாது. இப்போ இதை பிடிச்சிக்கணும், இயேசுவை பிடிச்சிக்கணுமே ஒழிய அதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அதை நிறைவேற்றிட்டார் அவர் அப்படிங்கிறார். இதுக்கு வேறு பெட்டர் உதாரணம் எனக்கு தெரியல. ஒரு உதாரணம் நான் பல முறை சொல்லியிருக்கேன், அதை சொல்கிறேன். சிம்பிள் உதாரணம். மவுண்ட் ரோட்டில் போகிறீங்க, திருச்சிக்கு போகிற வழியில் மவுண்ட் ரோட்டில் போயிட்டு இருக்கிறீங்க, திருச்சிக்கு போகணும். அங்கே ஒரு போர்டு போட்டிருக்குது, திருச்சி முந்நூற்றி இருபது கிலோமீட்டர்னு போட்டு ஆரோ போட்டிருக்குது. நேராக போயிட்டு போனால் முந்நூற்றி இருபது கிலோமீட்டரில் திருச்சி வரும்னு அர்த்தம். நீங்கள் அதை புரிஞ்சிக்காமல் இறங்கி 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 திருச்சி போட்டிருக்குது பாரு, வந்துருச்சு திருச்சி அப்படின்னீங்கன்னா எவ்வளோ பெரிய முட்டாள்தானே அது. அது திருச்சி வந்தாச்சுன்னு சொல்லலையே, இப்படியே போய்கிட்டு இருந்தால் இன்னொரு முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் போனால் திருச்சி வரும்னு சொல்லியிருக்கோம் இல்லையே, இதுதான் திருச்சின்னு சொல்லலை. இப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா போக போக குறையும், கடைசியில் திருச்சின்னு போர்டு போட்டிருக்கோம், அது திருச்சியாக இருக்கும், அதுதான் திருச்சி. இது திருச்சி இல்லை. அப்படி தான் இதுவும் ஒரு வழிகாட்டி. இப்படியே போயிட்டே இரு, இதை செஞ்சுக்கிட்டே இரு, அப்போ உனக்கு பாவின்றது விளங்கும், ஒரு ரட்சகர் ஒருத்தர் ஆண்டவர் அனுப்புகிறாருன்றது விளங்கும். இயேசு வந்து சிலுவையில் மரிக்கும் போது உனக்கு நல்லா தெரியும், இவர் தான் இதை செய்கிறதுக்கு நிறைவேற்றுறதுக்கு வந்திருக்காருன்றது புரியும் அப்படின்றதுக்காக தான் அது போதிக்கப்பட்டிருந்தது, அது சொல்லப்பட்டிருந்தது, அதை கடைபிடித்து வந்தார்கள். இப்போ இயேசு வந்துட்டார். இப்போ இயேசு வந்த அதை நிறைவேற்றினதுனால அப்போஸ்தலனாகிய பவுல் எப்படி அவருடைய லாஜிக் எப்படி வேலை செய்கிறான், அது நிறைவேறுதல் இயேசுவில் வந்துருச்சு.
பழைய ஏற்பாட்டை வாசிக்கிறார், அங்கே இயேசுவை காண்கிறார். இயேசு தான் அதனுடைய நிறைவேறுதல். இதுக்கெல்லாம் அர்த்தம் இயேசு தான், இயேசுவை பிரதிபலிக்கிறது தான் அந்த காரியங்கள் அப்படின்னு பார்த்துட்டாரு. பார்த்துட்ட பிறகு இப்போ என்ன சொல்கிறாரு? இயேசு வந்து அதையெல்லாம் நிறைவேற்றி வச்சிட்டதுனால இப்போ போய் அதை நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு இருந்தீங்கன்னா தேவனை அவமதிக்கிறதுக்கு அதை விட ஒரு பெரிய அவமதிப்பு தேவையில்லை. ஏன்னா அவர் தன்னுடைய குமாரனை அனுப்பி சிலுவையில் மரிக்க வச்சு ரத்தம் செஞ்சு உங்களுக்கு எல்லாத்தையும் உண்டாகிருக்கும்போது அதை வந்து அலட்சியம் பண்ணிட்டு அந்த இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் இந்த இயேசுவை ஒதுக்கிட்டு இந்த இயேசுவின் பேரில் நம்பிக்கையை வைக்காம இன்னும் கையை கழுவுறேன் காலை கழுவுறேன் விருத்த சேதனம் பண்ணிட்டியா அப்படின்னு பேசிட்டு இருந்தீங்கன்னா அதை காட்டிலும் மிகவும் அதிகமாக நீங்கள் வந்து தேவனை அவமதிக்க முடியாது. விளங்குதா உங்களுக்கு நான் சொல்றது? அப்படிங்கிறார். இப்போ உண்மையாகவே தேவனை நீங்கள் கனப்படுத்தணும்னா, உண்மையாகவே அந்த செரிமோனியல் லாஸ் நீங்கள் அப்சர்வ் பண்ணணும்னா, அதன்படி நடந்து கொள்ளணும்னா, அதை கனப்படுத்தணும்னா என்ன பண்ணணும்? அந்த கையை கழுவு காலை கழுவு விருத்த சேதனம் பண்ணுன்றதை விட்டுட்டு அதெல்லாம் யாரை குறித்து சுட்டி காட்டுகிறதோ, யாரை நமக்கு அறிவிக்கிறதோ அவரை பிடித்து கொள்ள வேணும், அவர் மீது விசுவாசத்தை வைக்க வேணும். அதுதான் சரியான வழி கர்த்தரை கனம் பண்ணுவதற்கு. இதனால தான் நான் அது வேணான்ற இது வேணுன்ற. இயேசு வந்துட்டதுனால, அவர் எல்லாவற்றினுடைய நிறைவேறுதலாக இருக்கிறதுனால தான் அது வேணாங்கிறேன். ஏன்னா இவர் வந்து எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டாரு. அது ஒரு அடையாளமாக இருந்தது. இது வந்து நிஜமே வந்துருச்சு. நிழல் நிஜம். நான் வர்றேன், நிழல் தெரியுது. நீங்கள் சொன்னீங்க பாஸ்டர் சாம் ஏதோ வந்துட்டாரு, நிழல் தெரியுதுன்றீங்க. நான் வர்ற வரைக்கும் நிழலை பார்த்துட்டீங்க. அப்புறம் நான் உள்ளே வந்த பிறகு என்ன பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க? ஏன்னா நான் வந்துட்டேனே, இப்போ இரு பாஸ்டர் பாஸ்டர் சாமை பார்த்துட்டு வெளியே நிழலை தேடிட்டு போவீங்களா? நான் ஆள் வந்த பிறகு, நிஜம் வந்த பிறகு நிழலுக்கு அர்த்தம் இல்லாமல் போய்விடுகிறது. அப்புறம் நிழலை தேடிட்டு போனால் பைத்தியம் தான் அர்த்தம் இல்லையா? ஆனால் ஆளை நேரடியாக பார்க்கறதுக்கு முன்னால் அந்த நிழல் ரொம்ப முக்கியம். வந்துட்டாருன்றதுக்கு அது ஒரு ப்ரூஃபு. ஆனால் ஆள் வந்த பிறகு நிழல் அவசியம். அதைத்தான் சொல்ல வர்றாரு பவுல். அது வந்து ஒரு நிழல், it's a shadow, it's a foreshadowing, முன்னறிவிப்பது. இது வந்து நிஜம். அது நிழல், இது நிஜம். நிஜம் வந்துருச்சா நான் நிழல் வேணாங்கிறேன். நான் ஒன்றும் அதை தூக்கி எறிஞ்சிருங்க, அதை அவமதிங்க, அது தேவையில்லை அப்படின்னு நான் சொல்லலை. ஆமாம் இருக்குது, யாத்திராகமம் லேவியராகமம் எண்ணாகமம் உபாகமத்தில் இருக்குது. ஆனால் அதனுடைய நிறைவேறுதல் தான் கிறிஸ்து. நான் ஒன்றும் அதை தூக்கி எறிஞ்சிருங்கன்னு சொல்லலை, அது நிறைவேற்றவர் வந்துட்டார், இப்போ இவரை பிடிச்சிங்க, இவர் மேலே விசுவாசம் வைங்க அப்படின்னு சொல்கிறேன் அப்படிங்கிறார். இது விளங்காம தான் என்ன பண்ணாங்க இவங்க, பைபிளில் இருக்குது, நீர் எப்படி வேணான்னு சொல்லலாம் அப்படின்னு சண்டைக்கு நிற்கிறாங்க.
பாருங்க, கிறிஸ்தவர்கள் சபையில் இருந்த கிறிஸ்தவர்கள் மத்தியில் ரெண்டு விதமான ஜனங்கள் இருந்தாங்க. அது யூதர் கிறிஸ்தவர்கள் இல்லை. அன்றைக்கு முதல் நூற்றாண்டில் யூதர்கள் தான் நிறைய கிறிஸ்தவர்கள் ஆனார்கள் முதல்ல. அதில் ரெண்டு விதமாக இருந்தாங்க. ஒரு குரூப் வந்து என்னென்னா, விருத்த சேதனம் பண்ணிக்கிட்டாங்க, யூத மார்க்கத்தில் கடைபிடிக்கிற எல்லா செரமோனியும் செய்து வந்தாங்க. ஆனால் எப்படி செய்தார்கள் அவர்கள்? கிறிஸ்தவனான பிறகு செஞ்சாங்க. எப்படி செய்தார்கள் அவர்கள்? அதை தங்களுடைய கலாச்சாரத்தில் அது ஒன்றும் ஆயிடுச்சு. அதாவது சாப்பிட்றது, இந்த கறி சாப்பிடக்கூடாது, அந்த கறி சாப்பிடக்கூடாது ஒரு பெரிய கட்டுப்பாடே இருக்குது யூதர்கள் மத்தியில். அப்படியே சாப்பிட்டுட்டு வந்தவன் பல தலைமுறையாக ஆயிரக்கணக்கான ஆண்டு அப்படி சாப்பிட்டுட்டு வந்தவன் திடீர்னு இந்த கறியை சாப்பிடுனா அவன் சாப்பிட மாட்டான். இல்லை, நாங்கள் எல்லாம் சாப்பிட்றது இல்லை, நாங்கள் யூதர்கள், எங்கள் பழக்கம் வேறு. அவன் ஏன் சாப்பிடாம இருந்தான்? கலாச்சாரத்து நிமித்தம். அது அவனுடைய கலாச்சாரம் ஆயிடுச்சு. இந்த கையை கழுவுறது அது இதெல்லாம் கூட அவன் கடைப்பிடிச்சாலும் அதை கலாச்சாரமாக கடைப்பிடிச்சான். அது அவங்க அதில் வளர்ந்துட்டதுனால அப்படியே பழகி போயாச்சு, அது அப்படியே ஊறி போயிடுச்சு அதில். அதனால் விருத்த சேதனம் பண்ணுறது கூட அந்த மாதிரி தான் பண்ணாங்க. கிறிஸ்தவர்களான பிறகு கூட தொடர்ந்தார்கள். அதை பற்றி பவுல் ஒன்றும் சொல்லலை, நீ பண்ணாதன்னு சொல்லலை. ஏன்னா அவருக்கு விளங்குது, இது கலாச்சாரத்தில் கலந்துருச்சு. யூதரெல்லாம் அந்த காலத்துலேருந்து விருத்த சேதனம் பண்ணிட்டுருக்காங்க, அதனால் பிள்ளை பிறந்தவொடனே கொண்டு போய் விருத்த சேதனம் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அது பரவ அது ஒன்றும் தப்பு இல்லை. அதனால் அதை கண்டனம் பண்ணல அவர். அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா அவர் கலாச்சாரமாய் பார்க்கிறார்கள், அவருடைய கலாச்சாரம் அது அப்படின்னு பார்த்து அதனால் செய்கிறாங்க. இன்னொரு குரூப் இருந்தது, அவர்களும் யூதர்களாக இருந்து கிறிஸ்தவர்களாக வந்தவங்க. அவங்க எப்படி பார்க்குறாங்க இதை? அவர்களும் விருத்த சேதனம் பண்ணுறாங்க, இந்த செரமோனியல் லாஸ் எல்லாம் கடைபிடிக்கிறாங்க. ஆனால் எதுக்காக கடைபிடிக்கிறாங்க? இது செய்தால்தான் நான் தேவனுடைய சமூகத்தில் வர முடியும், இதுதான் என்னுடைய ரட்சிப்பின் வழின்னு சொல்லி அப்படி பார்த்து கடைபிடிச்சு அப்படி மற்றவர்களுக்கு அடுத்து சொல்கிறாங்க. அதைத்தான் தப்புன்றார் பவுல். எத்தனை பேருக்கு வழங்குதுங்க? நான் எவ்வளோ சிம்பிளாக சொல்ல முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக சொல்கிறேன். அதைத்தான் தப்புன்றார். உன்னுடைய ரட்சிப்பின் வழியாக அதை நீ பார்க்கறது தப்பு. ரட்சிப்புக்கு வழி இயேசு மாத்திரமே, வேற எதுவும் கிடையாது. நீ உன் கலாச்சாரமாக வேணா செஞ்சுக்கோ. பெரிய குழப்பம் பாருங்க. இன்றைக்கி இவ்வளோ சொன்னேன் நான், நீங்கள் நினைக்கலாம் இது எதுக்கு நமக்கு சொல்லிகிட்டு இருக்காரு, அது அவங்க பிரச்சனை, புறஜாதியார் யூதர் பிரச்சனை, இது நமக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்னு நினைக்கலாம். நமக்கு இதுக்கு ரொம்ப சம்பந்தம் இருக்குதுங்க. நமக்கு இதுக்கு ரொம்ப சம்பந்தம் இருக்குது. இன்றைக்கி கூட பாருங்கள், இந்த குழப்பம் இருக்குது. சில காரியங்களை கிறிஸ்தவர்கள் கலாச்சாரமாய் செய்கிறார்கள் இல்லையா? கலாச்சாரத்தில் நீங்கள் மாற வேண்டியதில்லை. நீங்கள் எந்த கலாச்சாரம் அங்கே பாருங்கள், அவர்கள் ரோமலாக இருந்தால் ரோம கிறிஸ்தவர்களாக இல்லலாம், கிரேக்கர்களாக இருந்தால் கிரேக்க கிறிஸ்தவனாக இருக்கலாம், எத்தியோப்பியனாக இருந்தால் எத்தியோப்பிய கிறிஸ்தவனாக இருக்கலாம். அவன் யூதனாய் கிறிஸ்தவனாகணுன்ற இவங்க சொல்கிறாங்க. பவுல் சொல்கிறார், இல்லை, டைரக்டாக அவன் கிறிஸ்டியன் ஆயிடலாம், இந்த யூத காரியங்களை பின்பற்ற வேண்டிய அவசியமே கிடையாதுன்றார்.
ஆனால் யூதர்களாக இருந்தவர்கள் அதை தொடர்ந்து கடைபிடிக்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் எப்படி கடைபிடிக்கிறாங்கன்னா கலாச்சாரமாக கடைபிடிக்கிறாங்க. நாங்கள் அதை சாப்பிட்றது இல்லைங்க, எங்கள் முன்னோர்கள்லாம் சாப்பிடாம இருந்துட்டாங்க, நாங்களும் சாப்பிடாம இருந்துட்டோம், அதனால் இப்போ சாப்பிட சொல்லாதீங்க. அது எப்படின்னா, ஒரு வெஜிடேரியனாக இருந்து கிறிஸ்தவன் நான் வரவேன், நீ கறி சாப்பிட்டா தான் கிறிஸ்தவன்னா அப்படி எங்கேயும் பைபிளில் ஒன்றும் சொல்லி கிடையாது இல்லையா? அவன் எத்தனையோ தலைமுறையாக சாப்பிடல, அவன் சாப்பிடாதவன்னு நீ எப்படி கறி சாப்பிடுன்னு சொல்லலாம்? அப்படிலாம் ஒரு போதனை கிடையவே. நீ என்ன வேணால் சாப்பிட்லாங்க, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் எதை விருப்பப்படுறீங்களோ அதை சாப்பிட்லாம். இது கலாச்சாரம் கிடையாது, இது வந்து இது வேற. அந்த மாதிரி பிரச்சனைகள் இன்றைக்கி இருக்குது பாருங்க. சில காரியங்களை கலாச்சாரமாக நம்ம பின்பற்றுறோம். ஆனால் சிலர் என்ன தப்பு பண்ணுறாங்க, கலாச்சாரமாக பின்பற்றுகிற காரியங்களை இதன் மூலமாக தான் கர்த்தர் என்னை ஏற்றுக்கொள்கிறார் என்ற விதத்தில் திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நீ இப்படி உடுத்தலைன்னா நீ பரலோகம் போக மாட்ட, இந்த கலரில் சட்டை போடலன்னா நீ பரலோகம் போக மாட்ட, அதுதான் பரலோக கலர் எனக்கு ஒருத்தர் சொன்னார். பாருங்க, நம்ம கலாச்சாரத்தின்படி நம்ம எப்படி உடுத்துகிறோம் இப்படி செய்கிறோம்னு சொல்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. எங்கள் கலாச்சாரம் அது. ஒரு இடத்துல ஒரு கலாச்சாரம் இருக்கும் பாருங்கள், அதை பின்பற்றுறோம் இல்லையா? உடையிலையும் சரி, சாப்பாட்லேயும் சரி, எல்லாம் சரி. மற்றவருடைய கலாச்சாரத்தை நம்ம கனம் பண்ணுகிறோம். எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த கலாச்சாரத்தோடு நம்ம ஒத்து போகிறோம், ஓரளவுக்கு எல்லாம் பண்ணுறோம். இருந்தால் கூட எவ்வளோ மாறி இருக்கும், பேண்ட்டு சட்டை தானே போட்டுட்ருக்கோம் இப்போது. சில காரியங்களை மற்ற இடத்துலேருந்து கொண்டு வந்து அதை ஏற்றுக்கொள்கிறோம். அதெல்லாம் தப்பு கிடையாது பாருங்கள். நமக்கு அது சரிப்பட்டு வந்தால் சரி, அவ்வளோதான். கலாச்சார ரீதியில் நாம் சில காரியங்களை பின்பற்றலாம், சில காரியங்களை மாற்றலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது இல்லையா? ஆனால் அதையே எடுத்துக்கிட்டு நீ இப்படி உடுத்தினாதான் பரலோகம் போவ, நீ இப்படி செஞ்சாதான் உனக்கு மோட்சமாக்கும், இதுதான் உனக்கு ரட்சிப்பு தருமாக்கும், வெறும் கலாச்சாரத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அதுதான் ரட்சிப்பின் வழிங்கிற மாதிரி போதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் பிரச்சனை பாருங்க. அதனால தான் இதை போதிச்சுட்டு இருக்கிறேன் நான். அது பெரிய தப்பு. அதுதான் அவங்க பண்ணாங்க. விருத்தம் சேதனம் பண்ணுறது தப்பு கிடையாது, ஏன்னா அதை அவங்க பழக்கமாக பண்ணிட்டு வர்றாங்க, பண்ணிட்டு போகிறாங்க. அதை எடுத்து வச்சுட்டு இதுதான் ஆண்டவர்கிட்ட வர்றதுக்கு வழி, இது இல்லைன்னா ஆண்டவர் உன்னை ஏற்றுக்க மாட்டாராக்கும், நீ கர்த்தரை ஆராதிக்க முடியாதாக்கும், நீ கையை கழுவுனியா காலை கழுவுனா என்ன அப்போ தான் உன்னை ஏற்றுக்குவாருன்னா, அப்போ இயேசு பண்ணதெல்லாம் ஒன்றுமே இல்லையா? இயேசு உண்டாக்குன ரட்சிப்பெல்லாம் ஒன்றுமே கிடையாதா? என்ன பண்ண விரும்புகிறாங்க இவங்க? பண்ணுற பெரிய தப்பு என்ன? அதில் பெரிய உபதேச கோளாறு என்னன்னா, என்னுடைய ரட்சிப்புக்கு இயேசு செய்த காரியம் மட்டுமே போதும்ங்கிறதை ஏற்க மறுக்கிறாங்க. இயேசு ப்ளஸ் சம்திங், இயேசு ப்ளஸ் சரியான கலரில் சட்டை, இயேசு ப்ளஸ் இது இருக்கக்கூடாது, இயேசு ப்ளஸ் அதை கொஞ்சம் கட் பண்ணணும். அட இயேசு மட்டும் போதும், இயேசு செஞ்சது போதும் அப்படின்னா கேட்க மாட்டாங்க. என்னுடைய ரட்சிப்புக்கு ஒன்றே ஒன்று தான் செய்யணும். நான் இயேசுவை என்னுடைய ஆண்டவர் ஆக்கி கொண்டு அவர் என்னை அரசாள வேண்டும், அவர் என்னை ஆண்டு கொள்ள வேண்டும், அவர் என்னை ரட்சிக்க வேணும், நான் அவருடைய பிள்ளையாக வேணும். அதுக்கு நான் என்ன செய்யணும்? ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை, அவர் எல்லாத்தையும் செஞ்சிட்டார். கிறிஸ்தவத்தினுடைய தனித்தன்மையே என்ன? கிறிஸ்தவ பிரசங்கம் நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்தல்ல, அவர் என்ன செய்திருக்கிறார் என்பதை குறித்து தான்.
முழு பைபிளும் வந்து நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பெரிய லிஸ்ட் இல்லைங்க. முழு பைபிளும் வந்து அவர் என்ன செய்திருக்கிறார், உங்களுக்காக எதை செய்து முடித்திருக்கிறார், அவர் என்ன செய்ய போறார்ன்றது கூட கிடையாது, என்ன செய்து முடித்திருக்கிறார் என்பதுதான் கிறிஸ்தவ பிரசங்கம். விளங்குதுங்களா? மறந்துடவே கூடாது. அதனால தான் அது நற்செய்தி. நீங்க என்ன செய்யறதுன்னா அது பெரிய பாரமாயிடும். அவர் எல்லாத்தையும் செஞ்சு, அப்ப நான் என்ன செய்யணும்? ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. இன்னும் கேட்டா நீ அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு நீ பெரிய நீதிமான்றதை நிரூபிக்கிறத முதல்ல நிறுத்து. அதுதான் நீ செய்யணும். நான் பெரிய யோகியன், ஆகவே எனக்கு கொஞ்சம் மோட்சம் கிடைக்காத ஆண்டவரே அப்படின்னு அதெல்லாம் கொண்டாந்து யோகியதெல்லாம் காண்பிக்கிற வேலையை பண்ணிட்டு இருந்தோமே, அதை நிறுத்த சொல்றாரு. ரோமர் நாலாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம் சொல்லுகிறது, ஒருவன் கிரியை செய்யாமல், கிரியை செய்யாமல்னா இந்த மாதிரி கிரியை தான் பெரிய யோகியன்றதை காட்டுறதுக்கு கிரெடிட் வாங்குறதுக்காக இத்தனை அண்டாம் கொடுத்தேன், இத்தனை குண்டாம் கொடுத்தேன், இத்தனை பேருக்கு வேட்டி சட்டை கொடுத்தேன், இவ்வளோ புண்ணியம் பண்ணனாக்கும் இதெல்லாம் கொண்டாடுற ஆண்டவரே எனக்கு மோட்சம் கிடைக்கா, அதை நிறுத்துன்றார். ஒருவன் கிரியை செய்யாமல் பாவிகளை நீதிமானாக்குகிற ஒரு பேர்ல விசுவாசம் வைத்தால் அந்த விசுவாசம் அவனுக்கு நீதியாக எண்ணப்படும். ரோமர் நாலு அஞ்சுங்க. அதுதான் ரட்சிப்பு. கிரியை நிறுத்துன்றாரு. அப்ப நான் ரட்சிக்கப்படணும்னா நான் பெரிய யோகியா, அவனோட யோகியா இவனோட எதிர் வீட்டுக்காரனோட நான் பெட்டராக்கும், சர்ச்சில் இருக்க அத்தனை பேரோட நான் பெட்டர், ஆண்டவரே நான் ஒரு தப்பு பண்ணலாம் ஆண்டவரே, நிறுத்துன்றாரு. அதை முதல்ல நிறுத்து. அந்த ஃபவுண்டேஷன் நிறைய பேருக்கு இருக்கு பாருங்க, இந்த கிரியை ஃபவுண்டேஷன், கிரியை காஸ்பல் ஃபவுண்டேஷன். நிறைய பேர் அந்த கிரியை காஸ்பல் ஃபவுண்டேஷன் இன்னைக்கு உடைக்கப்படட்டும், அதை நிறுத்துன்றாரு. அப்ப என்னுடைய காஸ்பலுடைய ஃபவுண்டேஷன் என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவருடைய கல்வாரி சிலுவை, அங்கே அவர் சிந்தின ரத்தம், அவருடைய மரணம், அவருடைய தயவு, அவருடைய கிருபை, அது போதும். ரட்சிக்கப்படுறதுக்கு நான் ஒன்னே ஒன்று தான் செய்யணும். ரட்சிக்கப்படுறதுக்கு என்ன தேவை? ஆண்டவராகிய இயேசுவை உங்களுடைய ஆண்டவராக இரட்சகராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவருக்கு உங்களுடைய இருதயத்தில் இடம் கொடுக்க வேண்டும். அவர் வந்து உங்களை ஆள வேண்டும். அது ஆண்டா மீதி எல்லாம் ஓடி போயிடும், வேற யாருக்கு இடம் இருக்காது. இதுதான் சுவிசேஷம், தான் கிருபையின் சுவிசேஷம். நீ அதை செஞ்சுட்டு வா, இதை செஞ்சுட்டு வா, இதை மாற்றிட்டு வா, அதை விட்டுட்டு வா, அப்போ தான் அவர் ஏற்றுக்கொள்வார்னா அவன் தான் விடாமல் தவிச்சிட்டு இருக்கானே இவ்வளோ நாளா. அர்த்தமே இல்லாத வேலையாக இருக்குது பாருங்க.